one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து thulam rasi. துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். ராகுவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே துலாம் ராசிக்கு ஆறாம் இடமான மீனத்திலிருந்து ஐந்தாம் இடமான கும்பத்துக்கு வருது. இது வந்து ஒரு வகையில் சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஏற்கனவே வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அடுத்து வந்து பத்தாம் இடத்துக்கு போகுது. இதுவும் ஒரு வகையில் சிறப்பு அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து ஆறாம் இடத்துக்கு வர்றது ஒரு மிகப்பெரிய சிறப்புன்னு பார்த்தோம். அடுத்தது குரு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது அதை விட பெரிய சிறப்பு. இப்போ வந்து ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றதும் ஒரு வகையில் சிறப்பு தான் அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ராகுவும் கேதும் அமரக்கூடிய இடம் ஜாதகத்தில் ஒரு சில ரீதியாக பலன்கள் சொல்லும்போது கோச்சார ரீதியாகவும் சில பலன்களை சொல்கிறோம். இந்த கோச்சார ரீதியாக ராகு கேது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்னா, ஏற்கனவே அந்த இய இந்த இடம் வந்து இயங்காமல் இருந்தால் அந்த இடத்தை இயங்க செய்துவிடும் இந்த ராகு. அப்படி வந்து ஏற்கனவே ரொம்ப ஆக்டிவாக இயங்கிட்டு இருந்தேன்னா அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுடும் இப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகு துலாம் ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கும். ஐந்தாம் இடத்துக்கு ராகு வர்றது ரொம்ப சிறப்பு. கேது வந்து அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது ஐந்தாம் இடத்துக்கு வர்றது. ஆனால் ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடியது மிகப்பெரிய சிறப்பு. இது வரைக்கும் அவங்களோட பிள்ளைகள் வந்து படிப்பில் பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தலை, சரியாக படிக்கலை, இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை ஏற்பட்டு இருந்தால் நிச்சயமாக இந்த ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு அவர்களை நல்ல மாதிரியான அந்த படிப்பில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சாதிக்கிற அளவுக்கு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஏற்கனவே ரொம்ப நல்லா படிச்சிட்ருக்கிற பிள்ளைங்க வந்து கொஞ்சம் டல்லாகிடும். இதையும் நம்ம வந்து ரெண்டுத்துக்கும் தயாராக இருக்கணுங்கிறதுனால இதை பற்றி சொல்ல போகிறோம். பொதுவாக ஐந்தாம் இடத்துக்கு வந்து ராகு இருந்ததுன்னா என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்னா, நல்ல திறமையான பிள்ளைகளை கொடுத்ததுன்னா வசதி வாய்ப்புகளை குடும்பத்தோட வருவாயை வந்து கொஞ்சம் வந்து மட்டுப்படுத்திடும். அதே சமயத்தில் வருவாய் அதிகமாக கொடுத்துச்சுன்னா இந்த ஐந்தாம் இடத்து ராகு குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் வந்து அவங்கள கட்டுப்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியை வந்து நாம் தெரிஞ்சுக்கக்கூட முக்கியமான ரகசியம். அப்போ துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு வந்து கண்டிப்பாக வந்து அவங்க குழந்தைகள் வந்து வெளிநாட்டு கல்வி கற்பதற்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஏன்னா அடுத்தது இந்த வெறும் நம்ம ராகு மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த ராகுவை வந்து குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால எல்லா வகையிலும் இந்த முதல் ஒரு வருடம், கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஓடிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஆறு மாதம் தானே, ஒன்றரை வருஷம் தானே ராகு இருக்கும். இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகளோட கல்வி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்கள், துலாம் ராசிக்காரர்கள் யாருக்காவது இது வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா கண்டிப்பாக திருமணம் ஆகும்.
மேக்சிமம் காதல் கைகூடுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசியில் பெற்றோர்களாக இருந்தாங்கன்னா அவர்களோட பிள்ளைகளுக்கு வந்து இப்போதைக்கு வந்து திருமண வாய்ப்புகள் அதிகமாக வந்து சேர்வதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு போய் கல்வி கற்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். சில பேருக்கு அந்த ஸ்காலர்ஷிப்புலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, ஸ்காலர்ஷிப்பு, சில வந்து கல்வி உதவித்தொகை, சில பேர் கொடுக்க வேண்டிய உதவித்தொகை, இதெல்லாம் எளிமையாக கிடச்சி கண்டிப்பாக வந்து அவங்க போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து எண்ணம், செயல், புத்தி, இவ்வளோ பல விஷயங்கள் எடுப்போம். பூர்வ புண்ணியம்லாம் எடுக்கிறோம்ல. அப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தையில் வந்து அவர்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான ஒரு நாட்டம் வந்து போய் சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னமே சொல்லுவோம், அதை வந்து ஒரு கேம்பிளிங்கிற மாதிரி விஷயம் சொல்லுவோம்ல. ஆனால் முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முதலீடாக வாங்கி வைத்து கொள்பவர்களுக்கு, அதாவது நல்ல பங்குகளோட விலை வந்து கொஞ்சம் சற்று குறைவாக இருக்குன்னா வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அது ஏறும் அப்படின்னு பார்க்குறாங்கல்ல, இந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு வந்து இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். நான் சொல்கிறது வந்து ட்ரேடிங் பண்ணுறவர்களுக்கு அல்ல, அது மாதிரி வந்து ஆப்ஷன் அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுவதற்கு அல்ல. அவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல பலனாக கொடுக்கும். இது வரைக்கும் அவங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து அதுலேருந்து வரக்கூடிய வெகுமதி ரிட்டர்ன் இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல வகையில் அவங்களுக்கு கிடைக்குங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மனசில் வந்து நீண்ட காலமாக பல்வேறு ஆசைகள் வந்து சிறகடித்து பறந்துக்கிட்டு இருக்கும். இந்த சீரியல் சிறகடிக்க ஆசை மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மனசில் வந்து நிறைய ஆசைகள்லாம் நிறைய சிறகடித்து பறந்துக்கிட்டு இருக்கும். எங்கேயாவது கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இல்லைன்னா சுற்றுலா தலங்கள், அதாவது மனம் மகிழ்ச்சியை தரக்கூடிய, மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய சுற்றுலாக்கள் தான் வந்து ஐந்தாம் இடத்தையும் குறிக்கும். அதுவும் ஒரு வகையில் பார்த்திங்கன்னா அதே போல் அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த திரு கோயில் தொடர்பான அந்த ஆலய புனித பயணங்கள்லாம் நிறைய மேற்கொள்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அந்த இன்ப சுற்றுலா அப்படின்னு சொல்லக்கூடிய கொடைக்கானல், ஊட்டி, அது மாதிரி சுவிட்சர்லாந்து, அதாவது அவங்கவுங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக அந்த மாதிரி சுற்றுலா பயணங்களை மேற்கொண்டு வருவதற்கான காரணம் வந்து அதிகமாக இந்த காலகட்டங்களில் உருவாக்கி கொடுக்குங்கிறதுனால அப்போ நீண்ட காலமாக மனதில் இருக்கக்கூடிய பல ஆசைகள் வந்து நிறைவேறுங்கிறத தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஐந்தாம் இடத்து ராகுங்கிறது வந்து சாதாரணமாக நீங்கள் ஒரு திட்டத்தை தீட்டினா கூட அதை பிரம்மாண்டமாக தீட்டுற அளவுக்கு உருவாக்கிடும். நீங்கள் ஒரு சின்ன ஆசை தான் பட்டிருப்பீங்க. இங்கேருந்து ஒரு அக்கம் பக்கத்தில் ஒரு ஊருக்கு போயிட்டு வரலான்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, இல்லாட்டி ஒரு லேசாக ஒரு பொருளை வாங்கலான்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சரி இப்போ இருக்க இருக்க விலை ஏறிக்கிட்டே இருக்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிடுமோன்னு சொல்லிவிட்டு ஏதாவது கடனை உடனே போட்டு வாங்கி வாங்குறது கூட பெரிய அளவுக்கு வாங்க வச்சிடும். அதாவது உங்களுடைய நீங்கள் என்னென்னலாம் திட்டம் போடுறீங்களோ அந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும். எதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாங்கக்கூடிய பொருள்களையும் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அளவுக்கு அதிகமாக வாங்க வச்சிடும். அதற்கு தேவையான நிதி உதவியும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திரட்டி கொடுத்துருங்கிறத இங்கே வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா வெறும் ராகு மட்டும் அந்த இடத்துல இருந்ததுன்னா நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல.
அந்த ராகுவுக்கு குரு பார்வையும் சேர்ந்து கிடைப்பதனால கண்டிப்பாக மனசில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆசைகளில் எல்லாம் நிறைவேறலைன்னா கூட முக்கியமான சில ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அதாவது ஒன்று வந்து நீங்கள் வந்து கல்வி அந்த மாதிரி வந்து சுற்றுலாத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் பிள்ளைகள் வந்து நல்ல மாதிரி அச்சீவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுப்பாங்க. பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மதிப்பெண் எடுத்து சாதனை படைச்சிருக்கலாம். நல்ல வேலைக்கு போய் இது வரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்ல ஊதியத்தை பெற்றுக் கொடுக்கலாம். ரொம்ப நாளாக தடங்கலாக இருக்கக்கூடிய அந்த திருமணங்கள் வந்து நல்ல மாதிரி முடியலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ராகுவை வந்து குருவும் நல்ல மாதிரி பார்வை செய்து ஆப்ரேட் பண்ணும். அடுத்து ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களே கொடுக்குங்கிறதுனால எப்படி பார்த்தாலும் இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். இப்போ ஐந்தாம் இடத்த ராகுவை பற்றி நிறைய சொல்லிட்டோம். அடுத்தது வந்து பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய கேது வந்து ரொம்ப பார்க்கணும். இப்போ கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இப்போ கோச்சார ரீதியாக ராகு அந்த மாதிரி இடங்களுக்கு வந்தாலும் சரி, அப்போ பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய கேது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னா ரொம்ப முக்கியமாக அந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நாம் எதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சோமோ, எதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னு நினச்சோமோ, எதுக்கெல்லாம் நம்ம இவ்வளோ நாள் போராடினோமோ அது அனைத்தும் கண்டிப்பாக நம்மையே தேடி வரும். அதாவது நாம் வந்து பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணியும் கிடைக்காத விஷயங்கள் பல விஷயங்கள் இப்போ முயற்சி பண்ணாத காலகட்டங்களில் நம்ம அதை வேணான்னு விட்டுருப்போம், நமக்கு சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறோம்ல, அதெல்லாம் வந்து தானாக வந்து கை கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த பதினோராம் இடத்துக்கு ஏது என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னா முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து பின்னால் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே உணரக்கூடிய ஒரு சக்தியை வந்து இந்த பதினோராம் இடத்துக்கு கேது வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்போ பதினோராம் இடத்துக்கு கேது வர்றது பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்திலே பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து இந்த நீச்சம் கீச்சம் அடையாமல் இருக்கிறது அதை விட சிறப்பு இல்லையா? அப்போ இந்த இடத்துல ஒன்றே ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால பதினோராம் இடத்துல தான் இந்த கேது வந்து உட்கார்றதுனால பின்னால் நடக்கக்கூடியவற்றை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய சில விஷயங்கள் வருங்கிறதுனால அதில் ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் வந்து முன்கூட்டியே நமக்கு உணர்த்த வருங்கிறதுனால அதை நினச்சி மனசளவில் பயந்துடக்கூடாது. அப்போ ஒரு ஒரு தடையும் பார்த்திங்கன்னா விநாயகரோட வழிபாடு வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சில கனவுகள் வந்தால் கூட எதுவாக இருந்தாலும் மேக்சிமம் பலனை தான் கொடுக்கும். ஆனாலும் பாதகஸ்தானம்ங்கிறதுனால சின்ன சின்ன அச்சத்தையும் பயத்தையும் வேறு மாதிரி உங்களுக்கு கொடுக்குங்கிறதுனால அதை நினச்சி பயந்துடாமல் உங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே மனசில் சிந்திச்சிக்கினா அந்த ரிசல்ட் உங்களுக்கு நல்ல மாதிரி கிடைக்குங்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து நீங்கள் எது நடந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வழிபட்டுட்டு அந்த காரியத்தை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாதிரி முடியும். அதே போல் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுடைய பலன்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒம்பது சனிக்கிழமை கண்டினியூஸாக போனால் நல்லது. அப்படி இல்லாட்டி கூட பரவாயில்ல, உங்களுக்கு எந்தெந்த சனிக்கிழமைகள் காலையில் இந்த ஒம்பது டு பத்தரை ராகு கால நேரத்தில் காலபைரவருடைய வழிபாடு வந்து உங்களுக்கு சிறப்பு பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியும் நன்றாக இருக்குது, குரு பயிற்சியும் நல்லா இருக்குது, ராகு கேது பயிற்சியும் நல்ல நிலையில் இருக்குங்கிறதுனால பெரிய அளவுக்கு அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி எப்படி பார்த்தா கூட இது தொட்டதெல்லாம் துலங்கும்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சியும் கை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.